கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வாழை மரம் கீழே சாஞ்சு போச்சுங்க. அந்த வாழை மரத்துல வாழைத்தாருமே நல்லா பெருசா இருந்தது. அந்த வாழை மரத்தை அப்படியே முட்டு கொடுத்து நிறுத்தி இருந்தோம். ஆனா ஆடுலாம் பாத்தீங்கன்னா அந்த வாழை மரத்தை கீழே இழுத்து அந்த வாழைக்காயை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுருச்சுங்க. மீதி இருக்கிற வாழைக்காய்களையாவது நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழைத்தாரை வெட்டி அம்மா வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. இன்னையோட பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேல ஆக போகுது. அந்த வாழைக்காய்கள் எல்லாமே நல்லா பழுத்து போச்சுங்க. நாங்க கூட அந்த வாழைக்காய் எல்லாமே சின்ன சின்னதா இருக்கு, எப்படியும் பழுக்காது அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதிர்ஷ்டவசமா அந்த எல்லா பழமே பழுத்துருச்சுங்க. இந்த பழம் ருசியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பிடறதுக்கு ஓரளவுக்கு இனிப்பா சாப்பிடறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. அந்த மரத்தோடைய தண்டியை வெட்டி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் அங்க போனோம். அங்க போய் பார்த்தா மரமும் பார்த்தீங்கன்னா லைட்டா அப்படியே காஞ்சி போன மாதிரி இருந்ததுங்க. உள்ள தண்டு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. சரி இருந்தாலும் வெட்டி பார்த்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வெட்டிட்டு இருந்தாங்க மரத்தை. நானும் மேல இருக்க பட்டையெல்லாம் உரிச்சிட்டு உள்ள இருக்க தண்டை எடுத்து பார்த்தேன். தண்டெல்லாம் ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி போயிடுச்சுங்க. இந்த தண்டை நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாதுங்க. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியலங்க. ரீசெண்டா தான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வாழை மரம் சாஞ்சு போச்சு. இப்போ அதை தொடர்ந்து மறுபடியும் இன்னொரு வாழை மரம் சாஞ்சு போச்சுங்க. இந்த வாழை மரம் காத்துல சாஞ்சுதானும் தெரியல, ஆடு இழுத்து விட்டுச்சானும் தெரியலங்க. ஏற்கனவே கீழே சாஞ்சு போயிருந்த வாழைத்தாரை வெட்டி வீட்டுல வச்சிருந்தோம். அது நல்லாவே பழுத்துருச்சு. அதே மாதிரி இந்த வாழைத்தாறு ஓரளவுக்கு நல்லா பெருசா தான் இருந்துச்சு. சரி இதையும் வீட்டுல வெட்டி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழைத்தாரை வெட்டி அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ சாஞ்சு போன மரத்துக்கு நீளமா ஒரு கம்பு வச்சு முட்டு கொடுத்து நிறுத்தி இருந்தோம்ல, இந்த வாழை மரம் தான் கீழே சாஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வேற ஒரு மரத்துக்கு இந்த கம்பு வச்சு முட்டு கொடுத்து நிறுத்திட்டாங்க. அடுத்தது இந்த வாழை மரத்துல இருந்து நம்ம தண்டு எடுக்க போறோங்க. நின்னுகிட்டு இருக்க வாழை மரத்தை வயசு பசங்க வெட்டக்கூடாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இந்த வாழை மரத்தை அம்மாவே வெட்டி கீழே சாச்சிட்டாங்க. அடுத்தது நானும் இந்த மரத்துடைய மேல் பக்கத்துல இருக்க மட்டையெல்லாம் உரிச்சு உள்ள இருக்க தண்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மரத்துக்குள்ளார பாதி தண்டு அழுகி போச்சுங்க. கொஞ்சம் அடிப்பக்கத்துல இருக்க தண்டு எல்லாமே நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையான மாதிரி கிடைச்சிருச்சு. நானும் இந்த தண்டு அப்புறம் வாழைத்தார் எல்லாமே தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நம்ம பெரியம்மா வீட்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பெருசா ஒரு பூஞ்செடி இருக்குங்க. அந்த பூஞ்செடியில நிறைய பூ இருக்கு, அதை பறிக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். நாங்க போன நேரமோ என்னமோ தெரியல, பூ எல்லாமே கீழே கொட்டிடுச்சா என்னன்னு தெரியலங்க. செடியில பூவே இல்ல. எனக்கு அப்புறம் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நம்ம லாஸ்ட் டைம் அந்த சீதா மரத்தை பாத்துருந்தோம். அப்ப நிறைய பிஞ்சு இருந்ததுல, அதுல நிறைய பழம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு மரத்தை வந்து பாத்துட்டு இருந்தேன். ஆனா மரத்துல நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு பழங்கள் இல்லைனாலும் ஒன்னு ரெண்டு பழங்கள் நமக்கு சாப்பிடறதுக்காக கிடைச்சு. இப்பெல்லாம் வெயில் ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால இந்த சீதாப்பழத்தோட சைஸே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதா தான் இருந்துச்சு. ஆனா சாப்பிடறதுக்கு இதோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பரா தான் இருந்துச்சு. நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த கிளி குருவி எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான பழங்களை சாப்பிட்டு முடிச்சிருச்சு. பறவைகள் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்ச பழத்தை தான் இன்னைக்கு நாம சாப்பிட்டோம். இன்னைக்கு பார்த்ததுனால இந்த ஒன்னு ரெண்டு பழமாச்சும் கிடைச்சது. இன்னும் 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தோம், மரத்துல ஒரு பிஞ்சு கூட இருந்திருக்காது போல. இன்னைக்கு செடியில பூ பறிக்கலாம்னு பார்த்தா அதுக்கு பதிலா நமக்கு சீதாப்பழம் கிடைச்சிருச்சு. சீதாப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே நானும் அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். வர வழியில முருங்கைக்காயும் அப்படியே வீட்டுக்கு தேவை கொஞ்சமா பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டோங்க. பனம்பழத்தை நெருப்புல சுட்டு சாப்பிட்டா இவ்வளவு சுவையா இருக்கும்னு தெரியாம போச்சு. நானும் பழத்தை எடுக்கிறதுக்கு மரத்திட்ட போயிட்டேங்க. மரத்திட்ட போய் பார்த்தா எக்கச்சக்கமான பழங்கள் கொட்டி கிடக்கும். நம்ம இதுல கரெக்டான பழமா சூஸ் பண்ணி எடுக்கணும். அதாவது இன்னைக்கு விழுந்திருக்க பழமா பார்த்து ஃப்ரெஷ்ஷா எடுக்கணுங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விழுந்த பழங்களை எடுத்து சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அது கசப்பா இருக்கும். அதனால அது சாப்பிடறதுக்கு சரியா இருக்காதுங்க. நான் அந்த மாதிரி கரெக்டான பழமா ஒரு 3 பழத்தை தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன். அதுல ஒரு பழத்தை அப்படியே ஓபன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேங்க. சாப்பிடறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இனிப்பா சூப்பரா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பனம்பழத்தை பச்சையா சாப்பிடறதை விட நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி நாமளும் ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனம்பழத்துல ஓரமா வச்சுட்டு நம்ம வயல்ல இருக்க மக்காச்சோள தட்டு எல்லாத்தையுமே கும்பலா பொறுக்கி போட்டு அப்படியே நெருப்புல அப்படியே பனம்பழத்தை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நெருப்புல நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த பனம்பழத்தை ஓபன் பண்ணக்குள்ளேயே அதோட வாசனை சூப்பரா இருந்துச்சு. நானும் நெருப்புல சுட்ட பனம்பழத்தை அப்படியே சாப்பிட்டு பார்த்தேன். லைட்டா கசப்பா இருந்தது. ஆனா சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்டா தாங்க இருந்துச்சு.
இன்னைக்கு நம்ம வயலை உழுகிறதுக்கு டிராக்டர் வர சொல்லியாச்சுங்க. நானும் காலையிலேயே மண் வெட்டி எடுத்துட்டு போய் வயலை கொத்தி பார்த்தேன். வயல்ல ஈரப்பதமும் உழவு பண்றதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் பதமாவே இருந்துச்சு. அதனால தான் டிராக்டரே உழவு பண்றதுக்கு வர சொல்லியாச்சுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வயல்ல கொஞ்சம் வேலை இருக்குங்க. நம்ம போர்க்குழியில இருந்து பைப்லாம் கொஞ்சம் மேலே இழுத்து போட்டிருந்தோம். டிராக்டர் வந்து உழவு பண்றப்ப அந்த பைப்லாம் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பைப் எல்லாத்தையுமே குழிக்குள்ளாரே அப்படியே இறக்கி விட்டுட்டேன். அடுத்து நம்ம வாய்க்கால் கரை ஓரமா 2-3 பாறைலாம் கிடந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஓரமா தூக்கி போட்டுட்டு நேற்று நைட்டு மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தட்டை மேல படுதா போட்டு மூடியிருந்தோம். அந்த படுதாவையும் அப்படியே எடுத்து விட்டுட்டேங்க. இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கப்ப ஆடு மாடு இருக்கிறதே மறந்துட்டேங்க. ஆடு மாடு எல்லாத்தையுமே நல்லா கட்டி அப்படியே தீனி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டுல உட்காந்துருந்தேன். நம்ம வயலை உழுகிறதுக்கு டிராக்டர் வந்துருச்சுங்க. நம்ம நினைச்ச மாதிரி கரெக்டான ஈரப்பதத்துல வயல்ல உழவுமே நல்லா தாங்க வந்துட்டு இருந்துச்சு. பாதி வயல உழவு பண்ணியாச்சு. திடீர்னு மேகலாம் கருக்கில் ஏறிட்டு மழை வர மாதிரி கிளைமேட் எல்லாம் மாறிடுச்சு. மழையுமே கரெக்டான சமயத்துல பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல நம்ம வயல் எல்லாத்தையுமே விவசாயம் பண்ண ஆரம்பிக்கணுங்க. இன்னைக்கு நாம ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோங்க. ஆமாங்க, நம்ம ஓடக்கரை ஓரமா நிறைய பனை விதைகளை நட்டு வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் கூடையை தூக்கிட்டு பனை விதையை சேகரிக்கிறதுக்கு கிளம்பிட்டேங்க. ஒரே பனைமரத்து விதையை மட்டும் எடுக்காம நிறைய பனைமரத்துல தனித்தனியா நிறைய பழங்கள் கீழே விழுந்திருக்குல்ல, எல்லா விதைகளையுமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு கூடை நிறைய அள்ளி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் இந்த பனை விதைகளை நட்டு வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம நினைக்கிறத விட ரொம்பவே சுலபமான விஷயங்க. ஃபர்ஸ்ட் தரையில ஒரு அரை அடிக்கு குழியை தோண்டிட்டு அந்த குழியில பனை விதையை போட்டு நல்லா முழுகிற மாதிரி மண்ணை மட்டும் அள்ளி போட்டுட்டா போதுங்க. அந்த பனை விதை கொஞ்ச நாள் அதுவா தானா முளைச்சு வந்துடும். அப்புறம் இந்த குழிக்குள்ளார ஒரு முழு பனம்பழத்தை போடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இந்த பனம்பழத்துல 2 இல்லைன்னா 3 விதைகள் இருக்கும். அதுல ஒண்ணு மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து போட்டா போதுங்க. அப்புறம் நம்ம மற்ற செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி இந்த பனை விதைகளுக்கும் அப்பப்போக்கு தண்ணி பாய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இயற்கையிலேயே மழை பொழியுதுல, அந்த மழை பொழிவே இதுக்கு போதுமானதா இருக்கும். இன்னைக்கு விளையாட்டு போல செய்யற சின்ன வேலை ஒரு 40 வருஷம் கழிச்சு பெரிய பெரிய பனைமரங்களா நிக்க போகுதுங்க. நேத்து மழை நல்லா வெளுத்து வாங்கிருச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் விதைகளை ஊனலாமா வாங்க. நேத்து தான் டிராக்டர் வர சொல்லி நம்ம வயல உழுதோம். நேத்து நைட்டே பார்த்தீங்கன்னா மழை நல்லா வெளுத்து வாங்கிருச்சுங்க. இந்த விதைகளை நம்ம ஏற்கனவே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சேகரிச்சு வச்சிருந்தோம். இந்த விதையோட பேரு சவுண்டல் விதை அப்படிங்கிற மாதிரி எங்க ஊர் சைடுல சொல்லுவாங்க. இந்த விதையில இருந்து முளைச்சு வர தாவரத்தை நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனமா கொடுக்கலாம். மண்ணு நல்லா ஈரமா இருக்கு. இந்த விதைகளை ஊன்றதுக்கு இப்பதாங்க சரியான சமயமா இருக்கும். ஃபர்ஸ்ட் மண்வெட்டி எடுத்துட்டு போய் இந்த விதைகளை ஊன்றதுக்கு ஏத்த மாதிரி நீளமா அப்படியே மண்ணை கொத்தி விட்டுட்டேங்க. அடுத்து இந்த விதைகளை மண்ணுல பரவலா விதைச்சு விட்டு விதைகளை மேல தெரியாத மாதிரி மண்ணை போட்டு நல்லா மூடியாச்சுங்க. அடுத்து ரொம்ப நாளாவே நம்ம வீட்டு முன்னாடி ஒரு கத்தரி செடி தானாவே முளைச்சிருந்தது. அந்த செடியை புடிங்கிட்டு போயிட்டு மண்ணை லைட்டா கொத்தி விட்டு அந்த செடியை அப்படியே ஓரமா நடவு பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம விவசாய கண்காட்சிக்கு போயிட்டு கொஞ்சம் விதைகளை வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதுல அகத்திக்கீரை விதை இருந்துச்சு. சரி, இதையும் நம்ம வயலோரமா ஊனி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு அப்படியே ஃபுல்லா ஊனி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய விதைகள் இருக்குங்க. அது எல்லாத்தையுமே பருவத்துக்கு ஏத்த மாதிரி ஊன போறோம். கொத்து கொத்தா நாவப்பழம் பறிக்கிறதுக்கு நானும் என் நண்பர்களும் சேர்ந்து ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத பெரிய காட்டுக்குள்ளார நடந்து போய்கிட்டு இருந்தோம். நாங்க போய்கிட்டே இருக்கப்ப யதார்த்தமா அந்த ஈச்சப்பழ செடி எங்க கண்ணில் பட்டுச்சு. போற வழியில நிறைய ஈச்சம்பழ செடி பார்த்தோம். ஆனா அந்த ஒரு செடியில மட்டும் ஒரு கொலையில நிறைய ஈச்சங்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருந்ததுங்க. ஆனா செடியில அந்த அளவுக்கு பழங்கள் ஒண்ணும் பழுக்கவே இல்லைங்க. ஒரு 3-4 பழங்கள் மட்டும் கருப்பு கலர்ல பழுத்து இருந்தது. அதை மட்டும் பறிச்சு சாப்பிட்டுட்டு நாவப்பழ மரத்தை தேடி காட்டுக்குள்ளார இன்னும் கொஞ்சம் உள்ள போய்கிட்டே இருந்தோம். நாங்க போய்கிட்டே இருக்கப்ப பாக்குறதுக்கே ரொம்ப அழகா சிகப்பு கலர்ல இருக்க அந்த பூச்சி மண்ணுல அப்படியே ஊர்ந்து போய்கிட்டு இருந்தது. இந்த ஒரு பூச்சி மட்டும் இல்ல, பாக்குற இடம் எல்லாமே இந்த பூச்சி நிறைய அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. பொதுவா அந்த பூச்சி மழை பெஞ்ச அடுத்த நாளே தரையில நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கும். இதோட பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. நாங்களும் அந்த காட்டுக்குள்ளார மரத்தை கண்டுபிடிச்சு ஒரு சில ஐடியாவை பயன்படுத்தி நிறைய நாவப்பழங்களை வேட்டையாடணுங்க. நண்பர்களோட சேர்ந்து நாவப்பழம் வேட்டையானதை நாளைக்கு நம்ம சேனல்ல ஃபுல் வீடியோவா அப்லோட் பண்றேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கும் நாவப்பழம் பிடிக்குமா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.
இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு வீட்டுக்குள்ளாரே வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணி வீட்டுக்குள்ளார வச்சிருந்தோம். இன்னைக்கு அம்மா யதார்த்தமா அந்த கிழங்கை பார்த்திருப்பாங்க போல. அப்படியே கிழங்கோட முனைப்பகுதியில துளிர் விட்டு பெருசா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது கூடவே கருணக்கிழங்கு வச்சிருந்தோம். அந்த கருணக்கிழங்குலயுமே இந்த மாதிரி சின்ன சின்னதா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிழங்கு எல்லாத்தையுமே அம்மா என் கையில கொடுத்து இது எல்லாத்தையுமே மண்ணுல போச்சு வச்சுட்டு எல்லாமே வளர்ந்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சிருந்தோம். இது எல்லாமே இன்னைக்கு விதை கிழங்குகளா மாறிடுச்சுங்க. இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இது பெரிய கொடியா படர்ந்து வருங்க. நம்ம வீட்டு முன்னாடி ஏற்கனவே ரெண்டு கொட்டை மரம் இருக்கு. அந்த கொட்டை மரத்து மேல அந்த கொடி எல்லாமே பறந்து போற மாதிரி பிளான் பண்ணி அதை சுத்தியுமே அப்படியே கிழங்கு நட்டு வச்சாச்சுங்க. இது கூடவே கருணக்கிழங்கு ஊன்றதுக்கு பக்கத்துலேயே சின்னதா ஒரு இடத்த பார்த்தாச்சுங்க. அந்த இடத்துல நிறைய புல்லு முளைச்சு போயிருந்தது. அது எல்லாத்தையுமே மண்வெட்டியால் நல்லா கொத்திட்டு அப்படியே சின்னதா ஒரு கரை மாதிரி பிடிச்சி கிழங்கு எல்லாத்தையுமே இடைவெளி விட்டு விட்டு அப்படியே நட்டு வச்சாச்சுங்க. இந்த கிழங்கோட வளர்ச்சிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம வயல்ல சோளம் விதைக்கிறதுக்கு காலையிலேயே டிராக்டர் வர சொல்லியாச்சுங்க. ஆனா சோளம் விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வயலை சுத்தி ஒரு சில வேலைகள் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் முடிக்கணுங்க. நம்ம வயலை சுத்தி நிறைய எருக்கஞ்செடி முளைச்சு போயிருக்குங்க. இந்த செடி எல்லாத்தையுமே வெட்டி நம்ம வயலுக்குள்ளேயே போடணும். நாமளும் வருஷம் வருஷம் வெட்டிட்டு தான் இருக்கோம். இது ஆனாலும் மறுபடியும் துளிர் விட்டு முளைச்சு வந்துகிட்டே இருக்குங்க. கெட்டதுலயே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவாங்களே, இந்த எருக்கஞ்செடியில நிறைய சத்து இருக்குங்க. இந்த எருக்கஞ்செடி நம்ம வயலுக்கே உரங்களா பயன்படுத்தலாம். நானும் நம்ம வயல் ஓரமா இருந்த எல்லா எருக்கஞ்செடிகளையுமே வெட்டி நம்ம வயலுக்குள்ளாரே அப்படியே உரங்களா வீசிட்டேங்க. இந்த வேலையை முடிச்சு டிராக்டர் நம்ம வயலுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த நாட்டு சோளம் எல்லாத்தையுமே வயலுக்குள்ளார பரவலா விதைச்சு விடணுங்க. இந்த சோளத்தையும் வேணுங்கிற அளவுக்கு நம்ம கடையிலேயே காலையிலே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே ஒரு பாத்திரத்துல கொட்டி எல்லாத்தையுமே அப்படியே வயலுக்குள்ளார பரவலா விசிறி விட ஆரம்பிச்சிட்டேன். சோளத்தை நம்ம வயல்ல விதைச்சு ஒரு ஒரு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா டிராக்டர் நம்ம வயல உழுகிறதுக்கு வந்துருச்சுங்க. இந்த சோளம் எல்லாமே சீக்கிரமா முளைச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வயல்ல கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் போதே சோளத்தை விதைச்சு விட்டு அப்படியே டிராக்டர் வச்சு ஃபுல்லா உழுதாச்சுங்க. மீதி இருக்க வயல் எல்லாத்தையுமே இதுக்கு மேல வாய்க்கால் கரெல்லாம் பிடிச்சி விவசாயம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணணுங்க. நம்ம வயல்ல மக்காச்சோளம் விவசாயம் பண்ண போறோம். நானும் வாய்க்கால் கரை போறதுக்கு மண்வெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டேங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சவுண்டில் விதையை நம்ம வயல் ஓரமா ஊனி வச்சிருந்தோம். சரி, அந்த விதைகளை முளைப்பு விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா பாத்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஒரு சில விதைகள் முளைப்பு விட்டு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நாள் போச்சுன்னா மொத்தமாவே எல்லா விதைகளுமே முளைச்சு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருங்க. நானும் இதை பார்த்துட்டு வயலுக்கு வாய்க்கால் கரை போறதுக்கு வந்துட்டேங்க. இப்போதைக்கு சின்னதா இருக்கிற 2 வயல் மட்டும் நானும் அம்மாவும் சேர்ந்து மக்காச்சோளம் ஊனலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வாய்க்கால் கரை போட்டு வச்சிருந்தோம்னா நைட்டு மழை வரும், காலையில எழுந்திரிச்சு மக்காச்சோளம் ஊனலாம் அப்படிங்கிற நினைப்புல தான் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தோம். நானும் காலையிலேயே வாய்க்கால் கரை போறதுக்கு வயலுக்கு வந்தேன். வயல் எல்லாமே ஈரமா இருந்ததால சாயங்காலமா வந்து வாய்க்கால் கரையே போட்டுட்டு இருந்தாங்க. சின்ன வயல் அப்படிங்கறனால வாய்க்கால் கரை போடுற வேலையெல்லாம் சீக்கிரமாவே முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க மரத்துல 2-3 கோணப்புள்ளைங்க பழுத்து தொங்கிட்டு இருந்தது. அதை நேத்தே பறிக்கலாம்னு நினைச்சேன், மறந்து போய் அப்படியே விட்டுட்டுங்க. நம்ம வயல்ல மக்காச்சோளம் விவசாயம் பண்ண போறோம். நானும் வாய்க்கால் கரை போறதுக்கு மண்வெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டேங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சவுண்டில் விதையை நம்ம வயல் ஓரமா ஊனி வச்சிருந்தோம். சரி, அந்த விதைகளை முளைப்பு விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா பாத்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஒரு சில விதைகள் முளைப்பு விட்டு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நாள் போச்சுன்னா மொத்தமாவே எல்லா விதைகளுமே முளைச்சு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருங்க. நானும் இதை பார்த்துட்டு வயலுக்கு வாய்க்கால் கரை போறதுக்கு வந்துட்டேங்க. இப்போதைக்கு சின்னதா இருக்கிற 2 வயல் மட்டும் நானும் அம்மாவும் சேர்ந்து மக்காச்சோளம் ஊனலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வாய்க்கால் கரை போட்டு வச்சிருந்தோம்னா நைட்டு மழை வரும், காலையில எழுந்திரிச்சு மக்காச்சோளம் ஊனலாம் அப்படிங்கிற நினைப்புல தான் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தோம். நானும் காலையிலேயே வாய்க்கால் கரை போறதுக்கு வயலுக்கு வந்தேன். வயல் எல்லாமே ஈரமா இருந்ததால சாயங்காலமா வந்து வாய்க்கால் கரையே போட்டுட்டு இருந்தாங்க. சின்ன வயல் அப்படிங்கறனால வாய்க்கால் கரை போடுற வேலையெல்லாம் சீக்கிரமாவே முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க மரத்துல 2-3 கோணப்புள்ளைங்க பழுத்து தொங்கிட்டு இருந்தது. அதை நேத்தே பறிக்கலாம்னு நினைச்சேன், மறந்து போய் அப்படியே விட்டுட்டுங்க. நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டேங்க.
இந்த பழத்துல இருந்து நல்லா ஆரோக்கியமான பனங்கிழங்க வளர வைக்க போறோம். இந்த பனங்கிழங்கு எப்படி வளர்ந்து வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பனங்கிழங்கை எப்படி வளர வைக்கிறது அப்படிங்கறத அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இந்த பனம்பழத்தெல்லாம் பொறுக்கிட்டு போய் நம்ம ஓட கரவோரமா நிறைய பனை விதைகளை நடவு பண்ணிருக்கோங்க. அது போக மரத்தடியில மறுபடியும் நிறைய பனம்பழங்கள் கீழே விழுந்து கிடந்தது. அந்த பனம்பழத்தை நம்ம ஏன் வேஸ்ட் ஆக்குவான்னு அந்த பனம்பழத்தை மண்ணில் போட்டு நம்ம பனங்கிழங்க வளர வச்சலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. பனங்கிழங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு மண்ணை பொல பொலப்பாக்கிட்டு போறோமோ அந்த அளவுக்கு கிழங்கு நல்லா ஆழமா இறங்கி நல்லா பெரிய கிழங்காவே நமக்கு கிடைக்கும். ஆரம்பத்துல மண் வெட்டி வச்சு அந்த இடத்துல இருக்க மண்ணெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பரவலா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பனை விதைகளை அப்படியே லைனா ஒண்ணுக்கு மேல ஒண்ணா அப்படியே அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு இடத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னா 100 இல்லைன்னா 150 பனை விதைகளை மொத்தமா கும்பலா போட்டு வச்சாச்சு. எல்லாத்தையுமே போட்டு முடிச்சுட்டு பனமரெல்லாம் மேல தெரியாத மாதிரி மண்ணையும் ஓரளவுக்கு அப்படியே பரவாயில்ல மேல கொட்டி விட்டாச்சுங்க. இன்னைக்கு விளையாட்டா செய்யற அந்த சின்ன வேலை ஒரு 7-8 மாசத்துக்கு கழிச்சு நல்லா ஆரோக்கியமான பனங்கிழங்கு நிறைய கிடைக்குங்க. இந்த நாட்டு வகை காய்கறி விதைகளை வீட்டு தேவைக்கு கொஞ்சமா இன்னைக்கு நாற்று விட போறோங்க. இந்த எல்லா விதைகளையுமே பிளாஸ்டிக் கவர்ல மண்ணை நிரப்பி சின்ன சின்ன செடிகளா வளர்ற மாதிரி நாற்று விட போறோங்க. ஆரம்பத்துல செம்மண்ல விதையை நட்டு வச்சோம்னா செடியோட வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். ஆனா நமக்கு செம்மண் கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கு பதிலா மாட்டு எருவு கலந்த நல்ல மண்ணை பார்த்து அள்ளி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம கிட்டே ஒரு 30 பிளாஸ்டிக் கவர் இருந்தது. இந்த கவர்ல எல்லாத்தையுமே மண்ணை நிரப்பி இருக்கிற காய்கறி விதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இந்த 30 கவர்லயே ஊனி வச்சலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேங்க. ஃபர்ஸ்ட் நாட்டு விதைகளை ஊனி வைக்க போறோம். நம்ம ரீசெண்டா விவசாய கண்காட்சிக்கு போயிட்டு கொஞ்சம் நாட்டு விதைகளை வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதுல ஒரு 2-3 வகையான தக்காளி விதைகள் இருந்துச்சு. இந்த விதைகளை பிரிச்சு ஒரு 10 பிளாஸ்டிக் கவர்ல அந்த தக்காளி விதைகளை ஊனி தனியா எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்து இந்த நாட்டு விதையிலே வெள்ளை கத்திரிக்காய் இருந்தது. சரி, அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 5-6 விதைகளை அப்படியே ஊனி அதையும் தனியா எடுத்து வச்சுட்டேங்க. இது மட்டும் இல்லாம ஆன்லைன்லயுமே கொஞ்சம் விதைகளை வாங்கியிருந்தோம். இதுலயுமே தக்காளி, கத்திரிக்காய் அந்த மாதிரியான விதைகள் இருந்துச்சு. இதுலயுமே கொஞ்சம் விதைகளை ஊனி கவரை தனியா எடுத்து வச்சுட்டேங்க. இந்த விதைகள் எல்லாமே எப்படி முளைச்சு வருது அப்படிங்கறத பொறுத்திருந்து பாக்கலாங்க. வயல்ல கும்பலா முளைச்சு கிடக்கிற வெத்தலைவள்ளி கிழங்கு புடுங்கி நம்ம ஓரமா ஒரு இடத்துல பாதுகாப்பா நட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு நேத்தே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா நேற்று வயல்லே வேலை நிறைய இருந்ததுனால நேத்து அதை பண்ண முடியலங்க. அதனாலதான் இன்னைக்கு காலையிலே அந்த கிழங்கு எல்லாத்தையுமே புடுங்கி நம்ம நட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலே அந்த கிழங்கு நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கிழங்குக்கு மேல வயல்ல முளைச்சு கிடக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம புடுங்கி நட போறது இல்ல. ஓரளவுக்கு பெருசா வளர்ந்துக்கிறத மட்டும் பார்த்து நம்ம இன்னைக்கு புடுங்கி நட போறோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கிழங்குடைய கொடியை பாக்குறதுக்கு அச்சசல வெத்தலையை பாக்குற மாதிரியே இருக்கும். இது வெத்தலையா இல்ல வேற ஒரு இலையா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா கண்டே பிடிக்க முடியாதுங்க. நானும் ஒரு 10-15 கிழங்கு நல்லா முளைச்சிருக்கிறத பார்த்து வெட்டி எடுத்துட்டு போயிட்டேன். இந்த கிழங்கு வளர்ந்து வரும்போது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கொடிகளா படர்ந்து வரும். இந்த கொடி வளர்ந்து வரும்போது பக்கத்துல ஏதாவது மரம் அந்த மாதிரி இருந்ததுன்னா பெருசா பறந்து போய் இந்த கொடியிலுமே நிறைய கிழங்குகள் நமக்கு கிடைக்குங்க. நம்ம வயல் ஓரமா பெருசா ஒரு மஞ்சனத்தி மரம் இருக்கு. அந்த மரத்து மேல கொடிலாம் பறந்து போற மாதிரி அதை சுத்திலுமே குழி தோண்டி கிழங்கு அப்படியே ஊனி வச்சுட்டாங்க. இந்த வெத்தலைவள்ளி கிழங்கை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. காய்கறி செடிகளுக்கு தண்ணி ஊத்தலாம்னு சொல்லி போய்கிட்டு இருந்தேன். நம்ம வயலோரமா இருக்க வாழை மரத்துல ஒரு மரம் கீழே சாஞ்சு போய் வாழைப்பழமும் பழுத்து போய் கிடந்துச்சு. ஃபர்ஸ்ட் காய்கறி செடிகளுக்கு தண்ணி ஊத்துவோம், அப்புறம் வாழை மரத்துல இருந்து வாழைத்தார தனியா வெட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். கவர்ல இருக்க காய்கறி விதைகளுக்கு அப்படியே தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். அப்பதான் விதைகள் 1-2 ஏதாவது முளைச்சிருக்கான்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு விதைகள் கூட இன்னும் முளைக்கவே இல்லைங்க. முளைத்து வரதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊத்தி முடிச்சுட்டு வேகமா வீட்டுக்கு போயிட்டு வாழைத்தார வெட்டுறதுக்கு அருவாளை தூக்கிட்டு வந்துட்டேங்க. எனக்கு இந்த வாழை மரத்தை பார்த்த உடனே ஒரு சந்தேகங்க, இந்த வாழைப்பழம் பழுத்ததுனால இந்த வாழை மரம் கீழே சாஞ்சுதா இல்ல கீழே சாஞ்சதுக்கு அப்புறமா அந்த பழம் பழுத்துதான்னு தெரியல. மரத்துலயே 1-2 பழங்கள் பழுத்து போயிருந்தது. அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட்டு பார்த்தேன். வாழைப்பழத்தை பத்தி சொல்லவே வேணாம், நல்லா இனிப்பா சூப்பராகவே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வாழைத்தார பெருமையா வெட்டினாங்க. வாழைத்தாரெல்லாம் ஒன்னும் குறை சொல்ல முடியாதுங்க. ஒரு 10-12 சீப்புக்கு மேல தாராளமா இருக்கும். இந்த வாழைக்காய்களுமே நல்லா திரண்டு போய் தான் இருக்கு. அதனால வாழைப்பழங்களுமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வாழைத்தார தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க.
நம்ம பெரியம்மா வீட்டுக்கு பின்னாடி இருக்க காய்கறி தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த செடியெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் போன உடனே இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் என் கண்ணில் பட்டுச்சு. இந்த செடி எல்லாமே ரொம்ப சின்னதா இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா பெருசா வளர்ந்து இப்போ பூக்கள் வச்சு ஒரு சில பிஞ்சுகளுமே செடியில விட்டுருக்கு. இன்னொரு 10-15 நாள் அந்த கத்திரிக்காய் எல்லாமே நம்ம வீட்டு தேவைக்கு அப்படியே அறுவடைக்கு தயாராகிடும். இந்த கத்திரி செடி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடியுமே நிறைய இருக்கு. இந்த மிளகாய் செடியுமே பார்த்தீங்கன்னா இப்பதான் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மிளகாயும் காய்க்க ஆரம்பிக்கலங்க. இந்த செடிகளை பார்த்துட்டு வெண்டைக்காயும் கொத்தவரங்காயும் ஒரு ஓரமா இருக்கு. அந்த செடிகளை பார்க்கலாம்னு சொல்லி போயிருந்தேன். வெண்டைக்காய் செடி ரொம்பவே பெருசா வளர்ந்துருச்சுங்க. ஒரு 4-3 கிளை விட்டு அதுல ஒரு சில பிஞ்சுகளுமே விட ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இந்த வெண்டைக்காய் செடியில இருந்து நிறைய வெண்டைக்காய் வீட்டு தேவைக்கு காய்க்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் இந்த கொத்தவரங்காய் செடியை பாருங்களேன். நான் ஆரம்பத்துல பாக்குறப்ப ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ஆனா இப்ப என் உயரத்துல பாதி உயரம் இந்த செடி பெருசா வளர்ந்துருச்சு. கொத்தவரை அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இந்த செடியில பாத்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா அவரைக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் எல்லாமே இன்னொரு 10 நாள் அறுவடைக்கு தயாராகிடுங்க. நம்ம வாழை மரத்திட்ட மண்வெட்டி போட்டிருந்தோம். அந்த மண்வெட்டி எடுக்கிறதுக்காக நீங்க போயிருந்தேன். அப்பதான் நம்ம வாழை மரத்துல ஒரு வாழைத்தார் நல்லா பழுத்து போயிருந்ததை பாத்துட்டேங்க. இந்த வாழைத்தார் என்னைக்கு பழுத்ததுன்னு தெரியலங்க. ஒரு 5-6 பழத்தை பறவைங்க சாப்பிட்டு இருந்தது. அது போக 1-2 பழங்கள் கீழே விழுந்து போய் எறும்பேறிட்டு கிடந்துச்சு. இந்த வாழைத்தார அப்புறமா வெட்டிக்கலாம்னு சொல்லி விட்டு வச்சோம். இந்த வாழைத்தார்ல இருந்து நமக்கு ஒரு பழம் கூட கிடைக்காது. அதுல இந்த வாழைத்தாரை இப்பயே வெட்டிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. நானும் அம்மாவை அருவாள் எடுத்துட்டு வர சொன்னேன். அவங்களும் வந்து இந்த வாழைத்தாரை வெட்டி விட்டுட்டாங்க. இந்த வாழைத்தார் பாத்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம், தோல் பச்சையாவே இருக்கும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா பழுத்து போயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாவே இருக்குங்க. இந்த வாழைத்தார் வெட்டி ஒரு ஓரமா வச்சுட்டு அந்த வாழை மரத்தையும் பாத்தீங்கன்னா வெட்டி ஓரமா போட்டாச்சுங்க. இந்த வாழை மரத்துல இருக்க இலையை பாத்தீங்கன்னா ஆடுகள் நல்லாவே சாப்பிடும். ஆனா அந்த வாழை இலையை மட்டும் அப்படியே வெட்டி எடுத்துட்டு போய் ஆடுகளுக்கு அப்படியே போட்டாச்சுங்க. மறுபடியும் மரத்துட்டு போய் வெட்டின வாழைத்தார் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வாழைத்தாரை அப்படியே வச்சோம்னா பழுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சாக்குல போட்டு நல்லா டைட்டா கட்டி வச்சோம்னா சீக்கிரமாவே பழுத்துரும். அதனால அதே மாதிரி ஒரு சாக்கு எடுத்துட்டு வந்து அந்த வாழைத்தாரை உள்ள போட்டு நல்லா டைட்டா கட்டி வச்சுட்டேங்க. நம்ம பெரியம்மா வீட்டுக்கு பின்னாடி இருக்க எலுமிச்சை மரத்துல பழம் பறிக்கலாம்னு சொல்லி போய்கிட்டு இருந்தேன். அப்பதான் நம்ம பழைய வீட்டு முன்னாடி பெருசா ஒரு பப்பாளி மரம் இருந்ததுல, அந்த மரம் காஞ்சு போய் கீழே விழுந்திருக்கிறத பாத்துட்டேங்க. இந்த பப்பாளி மரத்துல இருந்து நம்ம நிறைய பழங்களை அறுவடை பண்ணிருக்கோம். இந்த மரம் தலைகீழ கீழே சாஞ்சு போய் கிடக்கிறத பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாகிடுச்சுங்க. இந்த மரம் நம்ம வயல்ல விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, பக்கத்து வயல்ல போய் விழுந்துருச்சு. அவங்களுக்கு உழவு பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த மரத்தை அப்படியே ஓரமா தள்ளி விட்டுட்டு சின்ன சின்ன கட்டையா இருக்கிறது எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து ஓடையில போட்டுட்டாங்க. நம்ம மரம் மட்டும் இல்ல, நம்ம பெரியம்மா வீட்டு தோட்டத்துல இருந்த பப்பாளி மரமும் இந்த மாதிரி காஞ்சு போய் மொட்டையா நிக்குது. இது என்ன ரீசன்னே தெரியலங்க. ஆனாலும் மரத்தோட அடிப்பக்கத்துல இந்த மாதிரி சின்ன சின்னதா துளிர் விட்டு வந்திருக்கு. இது பெருசா வளர்ந்து வருமா அப்படிங்கிறது எனக்கே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கடைசியா எலுமிச்சை மரத்துல பழம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி மரத்தை சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம நேரமோ என்னமோ தெரியல, மரத்துல ஒரு பழம் கூட கிடையாது. எல்லாமே செங்க மாதிரி தான் இருந்துச்சு. சரி செங்கவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 காயை பறிச்சுக்கிட்டேங்க. செடியில 1-2 வெண்டைக்காய் காய்ச்சிருந்தது. அதையும் பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டேங்க.